ஏன் அவர் கடிதம் எழுதிய சபைகளை சிமிர்னா கத்தோலிக்க சபை, ஆசிய கத்தோலிக்க சபை என்று எழுதவில்லை? இதுவரை பார்த்தவற்றை தொகுத்து பார்ப்போம். கத்தோலிக்கத்தில் பேகன் வழக்கங்கள் எப்போது நுழையத் தொடங்கின? ஆதிசபை கிறிஸ்தவ சபையா அல்லது கத்தோலிக்க சபையா? Constantine பேகன் வழக்கங்களையும் கிறிஸ்தவத்தையும் ஒன்றிணைத்து ஒரு அரசியல் மதத்தை உருவாக்கினாரா? அதனால்தான் அனைவரையும் ஒன்றிணைக்க பிற மத வழக்கங்கள் அதில் சேர்க்கப்பட்டதா? அதனால் தான் மத சின்னங்களோடு பேப்பல் சீல், பேப்பல் கிரீடம், பேப்பல் சிங்காசனம், பேப்பல் ஸ்டேட்ஸ் போன்ற அரசாங்க அதிகார அடையாளங்களும் உருவானதா?